அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பவங்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்க்க போகிறோம். எதற்கான வீடியோ அப்படின்னா, சனி பகவான் வருகிற 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது இதுவரையிலும் வக்ரகதியில பயணித்து கொண்டிருந்தவர் 28/11/2025 நேர்கதியில பயணிக்க ஆரம்பிப்பார். அதாவது வக்ர நிவர்த்தி அடைவதால் இவங்களுக்கு தரமான சம்பவங்கள் நடக்க போகுது. யாருக்கு அப்படின்னா, மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு 70% தீமைகள். ஏன்னா ஜன்ம சனியாக அப்படி படுத்த போறார். ஒரு குழப்பத்தை, ஒரு டல்ல, ஏற்கனவே வச்சிருந்த லாபத்தை கெடுத்துக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, அப்படிலாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, ஏன்னா 70% தீமைகள் அந்த தரமான சம்பவங்கள் நடக்கும்னு இருக்கேன். அவங்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல் அப்படின்னாக்க, திக்கு தெரியாமல் திகைக்கும் நேரம் அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் அந்த மீன லக்னம் அந்த மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் தலைப்பை சொல்றேன். திக்கு தெரியாமல் திகைக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். ஒன்றும் புரியாது. என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன முயற்சிக்கணும், என்ன எதுவுமே புரியாது. எதுவும் அப்படி ஒரு தைரியம் இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, ரொம்ப வீக்காகிற மாதிரி இருக்கும். இப்போ கெட்ட திசாபுத்தி இருந்துருச்சுனாக்கா டேஞ்சர் தான். அதனால தான் 70% தீமைகள்ங்கிற சகோதர சகோதரிகள் வழியாகவும் சிக்கல்கள், பிரச்சனைகள், கூட வேலை பார்க்கக்கூடிய சகாக்கள், கூடவே இருக்கிறவங்க வழியாகவும் உபத்திரவங்கள், பிரச்சனைகள். என்ன செய்யறது, இவங்களை விடவும் முடியல, சேர்த்துக்கவும் முடியல, ஒத்து போகவும் முடியல அப்படின்னு புலம்புற மாதிரி.
சூழலையும் புரிஞ்சிக்க முடியாது, பார்ட்னர்ஸையும் புரிஞ்சிக்க முடியாது. வித்தியாசமாக அது எப்படியே திகைச்சு நிற்பீங்க. என்னடா அது, நம்ம நினச்சதுக்கு மாறா இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு மாரகத்திற்கொப்பான கண்டங்கள் வர மாதிரி வரும். ஐயோ இதோட விளைவுகள் என்னன்னே தெரியலையே அப்படின்னு பயப்படுற மாதிரி, திகைக்கிற மாதிரி. அதனால தான் திக்கு தெரியாமல் அதுக்கு எந்த திசையில் பயணிக்கிறது, எதை பண்ணுறது, எதுக்கு அதுக்கு ஒரு தீர்வு என்ன, எதுவுமே புரியாது. அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அது உடம்பை பாதிக்கும். லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிறப்ப அப்படி ஒரு டல்லு, மந்தம், சோம்பேறித்தனம் இது வரும். அதனால நிம்மதி, தூக்கம் கெடும். ஜாக்கிரதை. அதனால தான் திக்கு தெரியாமல் திகைக்கும் நேரன்ட்டேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சகோதர சகோதரிகள், சகாக்கள் இவங்கள்ட்ட பிரச்சனை வேண்டாம், அனுசரித்து போய்க்கங்க. அடுத்து ஏதாவது முயற்சிகள் பண்ணுறதுலையோ நீங்களா பண்ணாதீங்க. பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு பொதுவாக அந்த மீன லக்னம் மீனராசி அன்புள்ளவங்களுக்கு சேஃப்டி ப்ளே பண்ணுவாங்க. நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு. அப்படி நீங்களா பண்ணீங்கன்னாக்க மற்றவங்க திட்டுவாங்க. சூழலை சரியாக ஸ்டடி பண்ணாமல் செஞ்சிருவீங்க. அதன் மூலமாக பார்ட்னரை கெடுத்துக்கிறது, பார்ட்னர் வழியாக கண்டங்கள், துரோகங்கள் இதை அனுபவிக்க. துரோகம் நடக்கிறப்ப ஐயோன்னு திகைக்கிறது, என்ன செய்யறது, அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை குறையும்னு இருக்கேன். அப்போ மற்றவங்க சூழலை பகைத்து கொள்ளாதபடி, பெரிய முரண்பாடு வராதபடி, ஒத்துவரலையா விலகிக்கங்க. இல்லைப்பா எனக்கு சரி வராதுப்பா, தாழ்ச்சியாகவே சொல்லிட்டு போயிடலாம். அதெல்லாம் சரி வராது மிரட்டுறப்ப தானே, இல்லை உங்கள் அறிவை காட்டி 1000 ஆர்கியூமெண்ட் பண்ணுறப்ப தானே சிக்கல் வருது. ஏன்னா உங்கள் பேச்சை வெடுக்குன்னு பேசுவீங்க. சாஃப்டாக இருக்கிற ஆள் தான். கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி உங்கள் மரியாதைக்கு இழுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவ்வளோதான். உங்களை மதிச்சுட்டா வலிவீங்க, அப்படி ஆலோசனை கொடுப்பீங்க, அப்படி உதவி செய்வீங்க, அப்படி ஒரு தியாகி போல் இருக்கிறதுக்காகலாம் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற தன்மையெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு இடிக்குது, மரியாதை குறைவு வருது, பிரச்சனை வந்துடும் போல் பயப்படுறீங்க அப்படின்னாலே அவ்வளோதான். பட்டான்னு பேசுவீங்க, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவீங்க. அதனால் பார்ட்னரை கெடுத்துக்கிறது, சூழலை கெடுத்துக்கிறதெல்லாம் வரும். பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், அவங்கள்ட்டெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவங்க ஒத்துழைப்பால் தான் வண்டி ஓடும். நீங்கள் பாட்டு இல்லாட்டி என்ன ஆகும், திடீர்னு விட்டுட்டு போனாக்கா என்ன, எங்கேயாவது டூரு கீரு போகிறோம், எங்கேயாவது வழியில் போகிறோன்னா செல்ஃபோனை தொலைச்சிவிட்டோம், இல்லை பணங்க இருக்கிறது திருட்டு போயிடுச்சு அப்படின்னா அப்படி திகைச்சு நிற்போம் பாருங்க, என்னடா செய்யறதுன்னு தைரியம் தன்னம்பிக்கை இல்லாமல். அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துவார் ஜென்ம சனி. ஜாக்கிரதை. அப்போ தைரியம் வர வைக்கக்கூடியபடி சகாக்கள் மற்றவங்களெல்லாம் இணைச்சிக்கணும். ஏன்னா ஒண்டியாக இருந்தால் பயம் வரும். இன்னொருத்தவங்க மற்றவங்க கூட சேர்த்துக்கிட்டா ஒத்து வர்றவங்கள சேர்த்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன தான் இருப்பாங்க. மோஸ்ட்டாக கரெக்டாக அது அப்ரோப்ரியேட்டாக ஆட்கள் கிடைக்காது. ஏன்னா உலகத்தில் எதுவுமே பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். அதிகமாக பாசிட்டிவ் இருக்கிறத சேர்த்துக்கணும், கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கிறத டாலரேட் பண்ணணும், அவங்கள பொறுத்துக்கணும். அவங்க நெகட்டிவாக உங்களுக்கு ஒத்து வராதபடி பேசுகிறது செய்கிறப்ப இதாகணும். ஏன்னா ஒரு ஒத்து வர்ற மாதிரி 70-75% இருக்கிறப்ப அதை என்ஜாய் பண்ணுறப்ப ஒத்து வராதபடி பண்ணக்கூடிய ஒரு 20-25% இதை நீங்கள் பொறுத்துக்கணும், டாலரேட் பண்ணணும். அப்போ தான். இல்லாட்டி திக்கு தெரியாமல் அப்படி நிற்க வேண்டியது தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அது நினச்சி பாருங்கள். எங்கேயாவது டூர் போகிறீங்க, எங்கேயாவது வெளியூர் போகிறப்ப ஏதாவது உடைமைகளை தொலைத்து விடுகிறீங்க, நிர்கதியாக இருக்கீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஐயோ அப்படியே என்ன அப்படியே ஒரு ஸ்தம்பிச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ செல்ஃபோன் இருந்தால் பேசிடுவீங்க, அதுக்குள்ளே தான் வச்சுருக்கீங்க, பேக்குள்ளே தான் வச்சுருந்தீங்க, பேக்கே தூக்கிட்டு போயிட்டான். இப்போ தான் எல்லாமே முன்னாடியாவது நெருங்கியவர்கள் நம்பரு இவங்க இதெல்லாம் ஞாபகம் வரும், மனசில் மனப்பாடமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் டயல் பண்ணி டயல் பண்ணி அடித்து அடித்து பழகிருக்கும். இங்கே எல்லாம் அப்படியே ஸ்மார்ட் ஃபோனில் வேலை பார்த்து வேலை பார்த்து உங்களுடைய ரெண்டாவது நம்பரே தெரியாது. இப்போ ஒரு நம்பர் தெரிஞ்சாலே பெரிய விஷயம். இன்னொரு நம்பர் நீங்கள் ஒரு சப்ஸ்டியூட்டாக அஃபிஷியல் இது பர்சனல் இதுன்னு ரெண்டு நம்பர் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சனல் நம்பரு ஞாபகம் இருக்கும், அஃபிஷியல் நம்பர் மறந்துடும். ஏன்னா வெறுமனே பேரை பேரை அடிச்சிட்டு இருப்பீங்க. ஐயோ எப்படா எந்த யார்கிட்ட எப்படி கூப்பிடுறது என்ன ஏது அப்படி ஸ்தம்பிச்சு திகைக்கிற மாதிரி அப்படி தைரியம் தன்னம்பிக்கை போயிடும். எப்படா என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு என்ன எது என்ன முயற்சிக்கிறதுல எந்த முயற்சியும் பண்ண முடியாதபடி அப்படி ஒரு குழப்பம் வரும். அண்டு வேலை தொழில் ரீதியாகவும் ஸ்தம்பிக்கும். அதனால தான் பார்ட்னர்கிட்ட சகாக்கள்கிட்டெல்லாம் பிரச்சனை வேண்டாம். அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணுவீங்க, எப்படி வேலை பார்ப்பீங்க? கூட வேலை பார்க்குறவங்க கூட முரண்பாடுன்னா நிம்மதியாக வேலையை பார்த்துட முடியுமா? அங்கே நாம வச்சுக்கணும். சனி பகவான் அப்படி தான் அறியாமையை வெளிப்படுத்தி நல்ல கிடைக்கக்கூடிய லாபத்தையும் இல்லை ஆல்ரெடி கிடைச்ச லாபத்தையும் கெடுத்துக்கிற மாதிரி விரயம் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுருவார். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது திக்கு தெரியாமல் திகைக்கும் நேரம்னு இருக்கப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அவர் பார்த்துக்குவார். நம்ம செய்கிறோங்கிறப்ப தாங்க குழம்பும். அவர் பார்த்துக்குவார், அவர் ஒரு ஒழுங்குபடுத்துவார், அவர் வழியை காட்டுவார், அவர் ஒரு தீர்வை கொடுப்பார் அப்படிங்கிற தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 70% தீமைகள் இருக்கேன், தரமான சம்பவங்கள் இருக்கேன், அது நடக்காமல் தப்பிச்சுக்கலாம்.
ஏன்னா முன்னமே தெரியும், அதுக்கு ஒரு தீர்வு, ஒரு ஆல்டர்னேட் பண்ணி வச்சுருப்பீங்க, தப்பிச்சுக்குவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா ஆபத்துன்றிருக்கேன். மெடிடேட் பண்ணுறப்ப தப்பிக்கலானுங்கிறேன். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணணும், ஒரு தெளிவு வந்துடும். நல்ல தசாபுத்தின்னா ஓரளவு அந்த நன்மைகள் கிடைச்சதையும், இப்போ கோச்சார ரீதியாக சரியில்லைன்றங்கன்னா 70% தீமைகள்னு. நல்ல தசாபுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை, நல்ல தொழில், நல்ல பார்ட்னரை, நல்ல முயற்சியை பண்ணாமல் விட்டுற மாதிரிலாம் பண்ணுவீங்க. அது ஒரு சின்ன தடையாக தான் இருக்கும். நல்ல தசாபுத்தி இருக்கிறப்ப அந்த தடை வர்றதை இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா தெரியும். அதுக்கு தான் மெடிடேஷனுங்கிறேன். அந்த நல்ல வாய்ப்புகள், நல்ல இது கிடைக்கிறது, நல்ல தொழில் கிடைக்கிறத பயந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியன்றங்க. 75% தசாபுத்தி தான். இது கோச்சார ரீதியான பலன்கள். அந்த 25%, இந்த 25% அந்த 4ல் ஒரு பங்குல அந்த 25%ல 75% கெடுதலாக, சாரி 70% கெடுதலாக இருக்குது. அப்போ பிளான் பண்ணிக்கங்க, மெடிடேட் பண்ணிக்கணும், ரொம்ப நிதானமாக செயல்படணும். நல்ல தசாபுத்தினா பெருசாக தெரியாது. 70% தீமைகள்னாலும் டக்குன்னு ஒரு தடங்கள் வந்து இது பண்ணோம், தப்பிச்சிட்டோம்டா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுப்பா, அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி மாறிக்கும். ஸோ உங்கள் முயற்சிகள், பார்ட்னர், தொழில் மூணுத்துலேயும் தடை பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சரியாக போச்சு. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே போதும். திக்கு தெரியாமல் அந்த திகைக்கிற மாதிரி நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஆச்சரியமான இது வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் பொருத்தம் பார்த்துக்கணும். மெடிடேட் பண்ணுறப்பையும் அந்த உள்ளுணர்வு வேலை செய்யும். இவன் சரியில்லையே, இந்த முயற்சி வேண்டாம், இது இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடு, என்னமோ இடிக்குது, என்னமோ உள்ளுணர்வு சொல்லுது வேணான்ட்டு அப்படின்னு அந்த முயற்சி பண்ணக்கூடாது. என்னமோ சொல்லுது, இவர் நல்லா தான் பேசுகிறாரு, நல்லா தான் இருக்காரு, என்னமோ எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது வேண்டாம், இவர் இப்போதைக்கு இவரை சேர்த்துக்க வேண்டாம், இவர் கூட பார்ட்னர்ஷிப் வைக்க வேண்டாம் அப்படின்னு ஃபீல் ஆகுதுன்னா விட்டுறணும். மெடிடேட் பண்ணாதான் அந்த உள்ளுணர்வு வேலை பார்க்கும். இல்லாட்டி தப்பான முடிவு எடுத்துக்கிட்டு தரமான சம்பவங்களை அவன் ஏமாற்றிட்டு போயிடுவான். நல்ல பார்ட்னர், புதிய பார்ட்னர், அவங்கள நம்பி இழக்கிற மாதிரி ஆகிடும். பெரிய அளவுக்கு விரயங்களை புதியவர்களாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு இருக்கு. நல்லா மெடிடேட் பண்ணாதான் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். அந்த உள்ளுணர்வாக வெளிப்படும். அப்போ பெருசாக தொழிலை கெடுத்துக்கிறது, பார்ட்னரை கெடுத்துக்கிறது, கூட இருக்கிறவங்களை கெடுத்துக்கிறது அப்படி இல்லாமல் தப்பிப்பீங்க. இல்லாட்டி அதெல்லாம் நடக்கும்.
கூட இருக்கிறவங்க, பார்ட்னர் அண்டு பெரிய அளவுக்கு வேலை தொழிலை வாய்ப்புகளை கெடுத்து விட்டுருவீங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சு பிஸ்னஸ், இந்த ஒரு தப்பான முடிவெடுத்து கெடுத்து விட்டேன், தப்பான முயற்சி பண்ணி கெடுத்துக்கிட்டேன், இல்லை தப்பான ஆளை நம்பி அவனை பார்ட்னராக சேர்த்து கெடுத்துக்கிட்டேன், இல்லை தப்பான நேரத்தில் தப்பான தொழிலை ஆரம்பிச்சிட்டேன், அப்படிலாம் வரும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ணுறப்ப நல்ல விழிப்புணர்வு வந்துடும். நீங்கள் எதுக்கு இந்த சேஃப்டி ப்ளே பண்ணுறவங்க தான் கொஞ்சம் ஒரு 70% தீமை இருக்குங்கிறப்ப மெடிடேட் பண்ணி சேஃப்டி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன வகையிலெல்லாம் பிரச்சனை வராதபடி பார்த்துக்கங்க. பார்த்துட்டா பெரிய அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திக்கு தெரியாமல் அப்படி நிற்க மாட்டீங்க. ஏன்னா உள்ளுணர்வு அழகாக சொல்லிடுன்ருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க. மேஜர் டெசிஷன் எடுக்க வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. இப்போ இந்த இவரை எப்படி சார் உள்ளுணர்வு எனக்கு சொல்லலை சார், நீங்கள் சொல்கிறீங்க, என்னாலையும் மெடிடேஷன்லாம் பண்ண முடியல, நிம்மதியே இல்லை. 12ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் வந்து உட்காந்துருக்கான், எப்படி தூக்கம் இருக்கும்? சரியாக தூங்கலை, ஒரு போதையாக ஒரு மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னாக்கா தசாபுத்தியை பார்த்துக்கணும். ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட 2 ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு அவங்கள பார்ட்னராக சேர்த்துக்கணும். இந்த முயற்சி பண்ணலாமா, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு செய்யணும். இல்லாட்டி 70% தீமைகள் தான் வரும். உங்கள் முயற்சி வழியாக அண்டு உங்களோட பார்ட்னர் வழியாக உங்களுடைய தொழில் வேலை வழியாக அப்படி ஒரு பிரச்சனை தான் வரும், நெகட்டிவ் தான் வரும். தரமான சம்பவங்கள் அப்படின்னாலே நெகட்டிவ். அப்போ அப்படி முழிப்பீங்க, அதுக்கு என்னடா செய்யறது, தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு. அதுக்கு தான் நான் உதாரணத்தை சொன்னேன். ஒரு ஒன்றும் கையில் ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நிற்கிற மாதிரி. ஒரு வெளியூர் வெளியூர் போகிறப்ப செல்ஃபோனு எல்லாம் தொலைஞ்சு போச்சு, பணம்லாம் தொலைஞ்சிச்சு அப்படின்னா அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ நல்லா மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த கடவுள் ஒரு ஆளை அனுப்புவார் உங்களுக்கு உதவி செய்ய அழகாக. அதை போல தான் எல்லாத்துலேயும் பிஸ்னஸாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பில் அதெல்லாம் உள்ளுணர்வு சொல்லும், இல்லை ஒரு ஆளை அனுப்பி விடும் அந்த சூப்பர் பவர். அதுக்கு தான் மெடிடேஷன், மெடிடேஷன், மெடிடேஷன் அது சொல்லிகிட்டே இருக்கு. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த அந்த ஒரு அந்த அதற்கேற்றபடி ஆள் வருவாங்க. எப்பா கடவுளுக்கு நன்றி அப்படிம்பீங்க, அவருக்கு உதவி செய்வார். ஏன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு உங்களை உணர்ந்துக்குவார். கெட்ட தசாபதினா இங்கே 10 பேர்கிட்ட அசிங்கப்படுற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஆயிடுச்சுங்க, இது மாதிரி ஊருக்கு போகணும். சில இதெல்லாம் திருடுறதுக்கே அதை மாதிரி சொல்கிறாங்கல்ல, ஐயோ பர்ஸை தொலைச்சிவிட்டேன், இதை தொலைச்சிட்டேன், நான் அந்த ஊருக்கு போகணும், ஏதாவது பணம் கொடுங்க, நான் வந்து அங்கே போயிட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அது 10 பேர்கிட்ட கேட்குறப்ப 10 பேரும் இல்லைம்பாங்க.
நல்ல தசாபுத்தி இருக்குது, நீங்களும் மெடிடேட் பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்காம அப்படியே தகைச்சு நிற்பீங்க. தானாக ஒரு ஆள் வந்து உதவி செய்வார். தானாக வந்து தேவையானது நடக்கும், ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. 70% தீமைகள் நடக்காமல், தரமான சம்பவங்கள் நடக்காமல் தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி சிக்கல். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.